வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அருளால இந்த இடத்துல நின்று நீங்கள் ஒரு நல்ல ஒரு வகுப்பு இருந்து கொண்டிருக்கீங்க. பொதுவாக அந்த எங்களுடைய வளர்ந்து வரக்கூடிய சகோதரத்தில் தான் நிறைய பேர்கிட்ட பயான் என்று சொன்னால் ஆக்ரோஷமான ஸ்பீச்சாக இருந்தால் சந்தோஷமாக கேட்பாங்க. இது பொதுவாக எல்லார்ட்டையும் வளர்ந்து வருது. ஆனால் அந்த இது ஒரு மக்களை ஒரு இடத்துக்கு கொண்டாடுறதுக்கு ஒரு விஷயத்தை தூண்டுறதுக்காக தான் சரி. எங்களை நாங்கள் அடிப்படையில் டெவலப் பண்ணணும்னு சொன்னால் எங்களுடைய இயல்புகளை மாற்றி, எங்களுடைய குணங்களை மாற்றி, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை நாங்களே திருத்தி எங்களை சுயமாக நாங்கள் வளர்த்துருக்கோம்னு சொன்னால் நிச்சயமாக இந்த மாதிரி வகுப்புகள் தான் தேவை. பொதுவாக அந்த விமர்சன பயான்கள், எதிர்ப்பு பயான்கள் அதுகள கூடுதலாக ஆர்வம் காட்டும் போது ஒரு சைட் மட்டும்தான் எங்கள்கிட்ட வேலை செய்யும். எங்களை அதாவது இலங்கையிலையும் இந்தியாவிலையும் எல்லா இடத்துலையும் ஏற்பட்ட தௌவாவில் ஏற்பட்ட பெரிய ஒரு பிரச்சனை அது. ஏன்னா நாங்கள் பப்ளிக் மீட்டிங்கள் தான் அதிகமாக செய்கிறது. பப்ளிக் மீட்டிங் செய்கின்ற போது கொள்கை சாராத அடுத்தவங்களை கவனத்தில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி தலைப்புகள் போடப்படும். அப்போ அங்கே அவங்களுக்குரிய மெசேஜ் தான் கொடுக்கப்படும். எங்களோட சகோதரர்கள் அகீதாவை விளங்கி கொண்டவங்க அகலாக்கில், இபாதத்தில், கொடுக்கல் வாங்குற, குடும்ப அமைப்பில், தொழிலில் இருக்கக்கூடிய நேர்மை, இந்த விஷயங்களை வளர்த்து கொள்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்போ பார்த்தாலும் அடுத்த ஜமாத்துகளுக்கு பதிலடி கொடுக்கறதுலேயே எங்களை காலம் போய் கொண்டிருக்கு. எனவே நாங்கள் உங்களுக்கு இங்கே இந்த வாய்ப்பு கிடைச்சிக்குது. அல்லாச்சு நாட்டில் போனாலும் இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடை கிடைக்காது. சில நேரங்களில் தர்பியா வகுப்புன்னு போடுறாங்க, அங்கே போனாலும் அடுத்த ஜமாத்துக்களை பற்றி விமர்சனத்துக்கான டைம் தான் ஒதுக்கப்படுது. எனவே இந்த மாதிரி வகுப்புகளில் இயல்பாக நமக்கு அந்த இந்த உணர்ச்சிக்கு சரியாக வராது. சில பேருக்கு அந்த படம் பார்த்து பழகப்பட்ட மாதிரி ஃபைட் இல்லை, பாட்டு இல்லை, ஜோக் இல்லை, அவ பார்க்கலாம், அந்த மாதிரியான ஒரு நிலைமை பயான் இதில் வந்துடக்கூடாது. சில நேரங்களில் அடுத்தவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய தேவையான கட்டம் இருக்குது. பொது ஸ்டேஜ் பயான்களில் நம்ம அடுத்தவங்களை கவர்றதுக்காக அவங்களுக்குரிய தகவலை சொல்லலாம். ஏற்றுக்கொண்டவங்களுக்கு இது போல வகுப்புகள் மிக முக்கியமானது. எனவே இதில் நீங்கள் கூடுதலாக பங்கு பெற்றது தான் பேர்சனலாக உங்களை நீங்கள் இஸ்லாமிய சைட்டில் வளர்த்து கொள்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே இது போன்ற வகுப்புகளில் கூடுதலாக நீங்கள் புதுசு புதுசாக யார் நம்மளோட டச் ஆகுறாங்களோ அவங்கள இங்கே கொண்டாடுறதுக்கு முயற்சி வேணும். அடுத்து இந்த ஏரியா, அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இப்படியான தௌவா செட்டப் ஒன்று இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால், ஏன்னா உண்மையிலே வெளிநாட்டில் இருக்கிறவங்க பாவப்பட்டவங்க, குடும்பத்தை பிரிஞ்சிக்கிறாங்க, மனைவியை பிரிஞ்சிக்கிறாங்க, பிள்ளைகளை பிரிஞ்சிக்கிறாங்க, நண்பர்களை பிரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு அதாவது உளவியல் ரீதியில் ஏதாவது ஒரு துணை ஒன்று தேவை. அதுக்கு சில பேர் தீய நட்புகளை உருவாக்கி கொள்றாங்க, சினிமாக்கள் இருந்து கொள்றாங்க, ஆபாச இதுகளை உருவாக்கி கொள்றாங்க, ஏதோ ஒரு தவறான செட்டப்புகளை உருவாக்கி கொண்டு அந்த மன அழுத்தத்தை தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இந்த தௌவா செட்டப்புகளை வந்துட்டா நல்லவங்களுடைய உறவு கிடைக்கும், நல்லவங்களுடைய நட்பு கிடைக்கும், எங்களோட நேரம் நல்ல வழியில செலவாகும். அப்ப நாங்க நிறைய தீமைகள் வந்து தவிர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இதில் கிடைக்குது. எங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கு வழி. அடுத்து இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், சில பேரை நாங்கள் சந்திச்சுக்கிறோம், வெளிநாட்டில் இருப்பாங்க, தௌவா சென்டர்களோட தொடர்பு கொண்டு அவங்கள வளர்த்து கொள்வாங்க. ஊருக்கு போய் பார்த்தா புள்ளைய பார்க்க அவனுக்கு பிடிக்காம இருக்கும், அவனோட உடுப்பு அப்படி இருக்கும், அவனோட நடவடிக்கை அப்படி இருக்கும், வீட்டில் எப்போ பார்த்தாலும் சீடி ஓடிட்டு இருக்கும், புள்ள சீடியும் கைமா தெரிவாங்க. சில பேர் இதுக்கு பிறகு நான் போய் ஊரில் இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறவங்க வீட்டில் பொண்டாட்டியோட போக்கு சரியில்லை, பிள்ளையோட போக்கு சரியில்லை, பார்த்து கொண்டு சும்மா ஒரு கேளா சண்டை பிடிக்க இயலாதுன்னு சொல்லி வெளிநாட்டே நிம்மதியாக இருந்துருவோம்னு நிலைக்கு வந்துடுறாங்க. குடும்பத்தை வெறுத்து வெளிநாட்டுக்கு வரக்கூடியவங்க உருவாகிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால், இவங்க இங்கே தௌவா செட்டப்போட தொடர்பாய்க்கிறாங்க, இந்த மெசேஜுகள் அவங்க மூலமாக குடும்பத்துக்கு கொடுக்கறதில்லை. இப்போ நீங்கள் இங்கே தௌவா செட்டப்பில் இருக்கீங்கன்னா இங்கே பண்ணக்கூடிய பயான்கள் அதுகள் உங்களோட குடும்பத்துக்கு போகணும். காசு அனுப்புற மட்டும் கடமை இல்லை. பிள்ளைக்கு உடுப்பு கொடுக்குறது, பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்குறது, பிள்ளைக்கு படிப்பு செலவழிக்கிறது, இது மட்டும் இல்லை கடமை. அடிப்படை கடமை என்னன்னா அவங்களுக்கு மார்க்கத்தை கொடுக்குறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தந்தை தன் மகனுக்கு கொடுக்குற பெரிய கொடை என்னன்னு கேட்டால் நல்ல பண்பாடுன்னு சொன்னாங்க. இப்போ எங்களுக்கு அதை கொடுக்க முடியலைன்னு சொல்லி சொன்னால் அது எங்களோட லைஃப்பில் பெரிய ஒரு நஷ்டமாகும். அதனால நீங்கள் இந்த தௌவா சென்டர்களோட உள்ள தொடர்புகளை வளர்த்து இது போன்ற வகுப்புகளோட ஆர்வத்தோட பங்கு கொள்றதோட உங்களோட குடும்பத்துக்கும் இந்த மெசேஜ்கள் போய் சேர்றதுக்கு, இங்கே பேசக்கூடிய பயான்கள் போய் கிடைக்கிறதுக்கு, நீங்கள் இந்த சைட்டில் இப்படி ஆர்வமாக இருக்கிறீங்கன்னு உங்களோட குடும்பத்துக்கு தெரியணும், உங்களோட பிள்ளைகளுக்கு தெரியணும், அவங்களும் ஓரளவு டச்சில் இருக்கணும். அவங்களோட இந்த சைட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கண்காணிச்சு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் ஊருக்கு போனால் கொஞ்சம் மன திருப்தியோடு இருக்கலாம். என்ன புள்ள தொழுகிறான், என்ன புள்ள குர்ஆன் ஓதப்படுதுன்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு சைட்டில் இருப்பீங்க, உங்களோட குடும்பம் இன்னொரு சைட்டில் இருக்கும். உங்களால் உங்களோட குடும்பத்தில் கூட மார்க்கத்தை செஞ்சு கொள்ளலாம் போகும். ஒரு மார்க்க விஷயம் சொன்னாலும், கல்யாணம்னு சொல்லி சொன்னாலும் புள்ளோட டைப் வேறு, உம்மோட டைப் வேறு, சகோதரருடைய டைப் வேறு, பொண்டாட்டியோட டைப் வேறுனா உங்களால் உங்களோட பேச்சு அங்கே எடுபடாது. சில நேரங்களில் நீங்களும் மாற வேண்டிய நிலைமை ஏற்பட்டு என்ன செய்ய, ஒத்து தான் போகணும்னு சொல்லி. அதனால முடிஞ்ச வர இங்கே உள்ள தௌவா செட்டப்போட இது போன்ற வகுப்புகளோட உங்களை கூடுதலாக ஈடுபடுத்திக் கொள்ள, அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய செய்திகளை இங்கே காசு அனுப்புகிற மாதிரி அவங்களுக்கு மாதம் மாதம் இந்த உதவிகள் அவங்களோட தேவை என்னென்னு பார்த்து செய்கிற மாதிரி இதையும் நீங்கள் கொடுக்கறது முயற்சி செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எங்களுடைய சொந்த வாழ்க்கையில், எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில், எங்களுடைய அன்றாட கொடுக்கல் வாங்கல் அனைத்திலுமே இந்த தீனை பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக என வேண்டி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா.
ஜஸாக்கல்லாஹ்.